Hi friends, welcome to Kolkata Tamizhachi. சத்தீஸ்கரில் இருக்க எங்கள் வீட்டை சுற்றி காட்டியிருந்தேன். வீட்டுக்கு நடுவில் பெரிய ஹோட்டலாக இருந்துச்சு, ஏன்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு அது புதுசாக இருந்திருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மொட்டை மாடியை பார்க்க போகிறோம். மொட்டை மாடியிலையும் நிறைய விஷயங்கள் இருக்குது. சத்தீஸ்கர் மக்களோட கலாச்சாரத்தை சொல்கிற விஷயங்கள் இருக்குது. அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க மொட்டை மாடிக்கு போகலாம். நாலு படிக்கட்டு ஏறணும்னா போயிடலாம். இங்கே வந்து ஹெட்ரூம் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து நாங்கள் துணியெல்லாம் காய போட்டுக்குவோம்.
மொட்டை மாடியிலையும் கூட போடலாம், ஆனால் அவ்வளோ வெயில் காயும், அதனால தான் உள்ளே போட்டிருக்கோம்.
அப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும் எங்கள் மொட்டை மாடி. அதை தெரியுது பாருங்கள், பழங்காலத்து ஓடு இருக்கு இல்லையா, யூ ஷேப்பில் அந்த ஓடு போட்டிருக்காங்க. ஒரு ரூம் மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணாத திங்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. ஹவுஸ் ஓனர் வந்து அங்கே துணி காய போடுவாங்க. கொடி கயிறுலாம் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அவர் வந்து மேஸ்திரி, அதனால அந்த மட்டை பலகை, அப்புறம் வந்து அந்த டைல்ஸ் ஒட்டுற மிஷினு, ஏணி அதெல்லாம் வச்சுருக்காங்க. ஜல்லடை எல்லாமே இருக்கு பாருங்க. அஞ்சே முக்கா ஈவினிங் அஞ்சே முக்கா ஆகுது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆறு மணி மாதிரியே ஃபீல் ஆகாது, இன்னுமே பிரைட்டாக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்கிறதால கொஞ்சம் மூடினாப்பில் இருக்குது. இல்லைனா ரொம்ப பிரைட்டாக இருக்கும். நல்ல சனி டேவாக இருந்தால் நல்ல பிரைட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, டிம்மாக தான் இருக்குது. இப்போ முக்கியமான விஷயம் உங்களுக்கு காட்ட போகிறேன், வாங்க பார்க்கலாம். இது அரச மரம்னு நினைக்கிறேன். அரச மரம் மாதிரி தான் இருக்குது. அரச மரத்துக்கு கீழே இங்கே பாரு, கிட்ட வந்து காட்டுறா, ஒரு சிவலிங்கம் வச்சுருக்காங்க பாருங்க. தினமுமே வந்து இங்கே பூஜை பண்ணுவாங்க. அடுத்தது இங்கேயும் ஒரு அரச மரம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இதில் எவ்வளோ ஊதுவத்தி கொளுத்தி வச்சுருக்காங்கன்னு பாருங்க. அரச மரத்தை வந்து இவங்க சாமியாக கும்பிடுறாங்க. அடுத்தது இது துளசி செடி, கருப்பு துளசி மாதிரி இருக்குது. அதில் வந்து துணி வந்து கட்டிட்டு பூ போட்டிருக்காங்க. அடுத்தது இந்த துளசி செடி, இந்த துளசி செடிக்கும் துணி சுற்றி இங்கே பாருங்க பூ வச்சுருக்காங்க. கீழே ஒரு வந்து சிவலிங்கம் மாதிரி வச்சு வச்சு பூ போட்டிருக்காங்க. இது என்ன பூன்னே தெ இது என்ன இலைன்னு தெரியல. இது மாதிரி ஏதோ பறித்து சிவலிங்கத்துக்கு போடுறாங்க. நான் காட்டியிருந்தேன் இல்லையா, சாமிக்கு இந்த மாதிரி இலை போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. அந்த இலையோட செடியை காட்டுறேன் பாருங்க. I think இது பார்க்கறதுக்கு சின்ன கருவேல மரம் மாதிரி இருக்குது. எவ்வளோ முள் இருக்குது பாருங்க. இதுல இருந்து தான் பறித்து போட்டிருக்காங்க. இது சாமந்தி செடி வச்சுருக்காங்க. இது என்னன்னே தெரில, இந்த திருநீர் பத்திரின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி செடியா என்னன்னு தெரில, அது கூட வச்சுருக்காங்க பாருங்க. நித்திய கல்யாணி தான் நிறைய இருக்குது.
இது என்ன, இது சாமந்தி செடியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் சீசன் இல்லாத பூக்காமல் இருக்குது. இங்கேயுமே ஒரு வெள்ளை எருக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே இங்கேருந்து பார்த்தோன்னா பெரிய கிரவுண்டு தெரியும். இந்த கிரவுண்டு வந்து இவங்க வந்து நிறைய குப்பை போட்டுடுறாங்க. பட் ஆனால் குப்பை எடுக்கிற வண்டி கூட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரும். ஆனால் அவங்க அதில் போடாமல் இந்த மாதிரி குப்பையை போட்டுடுறாங்க. அதாவது காளி பூஜை, விநாயகர் பூஜை, அதுக்கப்புறம் துர்கா பூஜை இதெல்லாம் வரும்போது இந்த இடத்த சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே பந்தல் போட்டு விநாயகர் பூஜைனா விநாயகரோட சிலை, காளி பூஜைனா காளி சிலை, அந்த மாதிரி வச்சு இங்கே செலிப்ரேட் பண்ணுவாங்களாம். அதெல்லாம் வரும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு காட்டுறேன். ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி ஆனோடனே வெஜிடபிள்லாம் இங்கே வரும். அங்கே பாருங்கள், வெஜிடபிள்லாம் விற்றுட்ருக்காங்க. இப்படி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, எல்லார் வீட்லேயும் ஒரு கொடி பறந்துட்டுருக்கும். இங்கே ஒரு கொடி பறக்குதா, அப்புறம் தெரியுதா என்னன்னு தெரியலையே, அங்கே ஒரு கொடி பறக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள் கொடி. எல்லார் வீட்லேயுமே இந்த ஆரஞ்சு கலரில் கொடி ஒன்று வச்சுருப்பாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. சிலதில் வந்து ஜெய் ஹனுமான், ஒன்றுத்தில் வந்து ஒரு சிலதில் வந்து ஜெய் ஸ்ரீராம். அதோ பாருங்கள் எத்தனை கொடி பறந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்லேயுமே கூட இருக்கும். இங்கே நிறைய பேர் வீட்டில் அந்த மாதிரி தான் இருக்குது. அதோ பாருங்கள், அந்த வீட்டில் கூட பறந்துட்டுருக்கு, தெரியுதா? இது பெ நிறைய மாங்காய் காய்ச்சிருக்கு இந்த மாமரத்தில். இங்கேருந்து பார்க்கும்போதே ஆசையாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, அது யாரோ ஒருத்தர் வீட்டுது. ஓகே, அடுத்தது இங்கே பாருங்கள், செடியெல்லாம் காட்டுறேன். மணி பிளான்ட் வச்சுருக்காங்க. இது பார்க்க டிசம்பர் செடி மாதிரியே இருக்குது பாருங்களேன். என்ன கலருன்னு தெரில, இப்போ பூக்கிறது இல்லை. டிசம்பர் மந்தில் பார்த்தா தெரியும் என்ன கலர்னு. அப்புறம் எருக்கஞ்செடி வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது அழகுக்கெலாம் வச்சுருக்க மாட்டாங்க. அந்த சாமிக்கு போடுறதுக்கு ஏதாச்சும் கடவுள் பக்தி அது சம்மந்தமாக எதனாவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய வச்சுருக்காங்க எருக்கஞ்செடி. இது வந்து வெள்ளை இருக்குன்னு நினைக்கிறேன், வெள்ளையாக இருக்குது பூ கூட. அடுத்து சங்குப்பூ செடி வச்சுருக்காங்க. எல்லோ கலரில் பூ பூக்கும் இல்லையா, அந்த செடி. இதுவும் சங்குப்பூ செடி தான். இங்கே பாருங்கள், செம்பருத்தி செடி. இதுவுமே செம்பருத்தி செடி தான். இதில் வந்து ஈவினிங்கிறதால மூடிடுச்சு. இந்த கலரில் பூ பூக்கும். அப்புறம் நிறைய நித்திய கல்யாணின்னு சொல்லுவோம் நம்ம ஊரில், அது வச்சுருக்காங்க. இவங்க இதை சாமிக்கெலாம் கூட போடுறாங்க. அப்புறம் இது வந்து எள்ளு செடி வச்சுருக்காங்க. என்னன்னே தெரியல, மேபி ஏதாச்சும் தெரியல எது எள்ளு செடி. அப்புறம் இங்கேயும் ஒரு எருக்கஞ்செடி இருக்குது. இது வேறு கலர். அங்கே வந்து ஒயிட் கலர் பார்த்தோமா, இது வந்து லைட்டாக ப்ளூ கலந்த மாதிரி இருக்கும் அது. அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த எல்லோ பூ பூக்கும் இல்லையா, அந்த மாதிரி செடி. அப்புறம் இந்த இது பாருங்கள், பார்க்கறதுக்கு குட்டி சூரியகாந்தி மாதிரியே இருக்குது அது.
நிறைய எருக்கஞ்செடி வச்சுருக்காங்க. அப்புறம் கத்தாழை, இது பாருங்கள் செம்பருத்தி, சிவப்பு செம்பருத்தி அதெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க எங்கள் பாப்பா பக்கத்து வீட்டில் விளையாடிட்டு இருக்கா. ஹாய் சொல்லு. எல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இங்கே தான் போய் விளையாடுவா. இங்க பாருங்க ஒரு குட்டி பையன் இருக்கான், அவன் ஃப்ரெண்டோட தம்பி. இப்படி தான் இருக்கும் எங்களோட ஈவினிங்கில். இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், ஹனுமனோட ஃபோட்டோ போட்டு ஜெய் ஹனுமன் போட்டிருக்கு. அது மாதிரி தான் நிறைய இங்கே இருக்கும், அதை நிறைய பார்க்கலாம் நீங்கள். எங்கள் மொட்டை மாடிக்கு நிறைய பேர்ட்ஸ் வரும். ஏன்னா நான் அரச மரம் காட்டியிருந்தேன் இல்லையா, அங்கே வந்து கொஞ்சம் பிரசாதம் மாதிரி வச்சு தண்ணியும் வைப்பாங்க. அதை சாப்பிட்றதுக்கு இந்த பேர்ட்ஸ்லாம் வரும். பறந்து போச்சு பாருங்கள். ஈவினிங் ஆச்சுனாலே எங்கள் தெருவில் நிறைய பசங்க இந்த மாதிரி சைக்கிள் ஓட்டிகிட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. மேலேருந்து பார்க்க சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், இந்த பில்டிங்கில் இருந்தால் நிறைய குப்பையை தூக்கி தூக்கி இப்படி போட்டுருவாங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், பனைமரம் மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அது பனைமரமாக என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆனால் அப்படியே பனைமரம் மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் இந்த வீட்டில் தான் வெத்தலை கொடி விட்டுருக்காங்க பாருங்கள் காம்பவுண்டில். வெத்தலை வேணும்னா அங்கே போய் எடுத்துக்கலாம். அவ்வளோ வெத்தலை கொடி அப்படியே காம்பவுண்டில் போயிருக்கும். இன்னும் ஒன்று கொஞ்சம் ஹைட்டில் இருக்கும், பறிக்க தான் கஷ்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெறும் மாடி டூர் பார்த்தோன்றது இல்லாமல் சத்தீஸ்கர் மக்களோட கல்ச்சரை வந்து சொல்கிற மாதிரி இருக்கணும் வீடியோவில் அப்படின்னு நான் நினைப்பேன். அப்படி தான் உங்களுக்கு நான் இங்கே இருந்த அரச மரத்தை வழிபடுறாங்கன்னு காட்டியிருந்தேன். ப்ளஸ் வந்து எல்லா வீட்லேயும் ஒரு ஆரஞ்சு கலர் கொடி பறந்துட்டுருக்கு, அதெல்லாம் காட்டியிருப்பேன். இங்கே என்னென்ன செடி வளர்த்துட்ருக்காங்கன்னு காட்டியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.